ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணமாற தினத்தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே நாம் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும், விருத்தியாக வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். நாம் தேவனை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்று சொன்னால் நாம் தினந்தோறும் வேதத்தை வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதே போல நாம் தினந்தோறும் ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் காட்டுகிற அந்த வழியிலே நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பொருளை குறித்து நாம், ஒரு மனிதனை குறித்து நாம் தெரிந்து கொள்ளாவிட்டால் அந்த மனிதனோடு சேர்ந்து வாழ முடியாது. அந்த மனிதனால் நமக்கு என்ன நன்மைகள் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடியாது. அப்படி புரிந்து கொள்ளாவிட்டால் அவர்களோடு சேர்ந்து வாழ முடியாது. அதே போலதான் இந்த உலகத்திலே தேவனுடைய துணை நமக்கு தேவை, ஆண்டவருடைய வழிநடத்துதல் நமக்கு தேவை. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் புரிந்து கொண்டால்தான் அதன்படி நாம் நடந்து நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை அனுபவிக்க முடியும். ஆகையினாலே நம்முடைய தேவன் யார் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சங்கீத புத்தகத்திலே 146வது அதிகாரம் 6வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கினவர், அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர். வானத்தையும் பூமியையும் படைத்து அந்த வானத்திலும் பூமியிலும் உள்ள சகலவற்றையும் அவர் சிருஷ்டித்து அவர் மனிதனுக்கு அதை கொடுத்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆதியாகமத்திலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே முதலாவது அதிகாரத்திலே இப்படியாக சொல்லுகிறது. 26, 27 வசனம். பின்பு தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை உண்டாக்கின ஆண்டவர் எதற்காக இந்த வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினார் என்று சொன்னால், மனிதனுக்காக அதை உண்டாக்கினார் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே நம்முடைய ஆண்டவர் யார் என்று சொன்னால், அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர், அதே போல சமுத்திரத்தையும் உண்டாக்கினவர். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் உள்ள எல்லாவற்றையும் மனிதனுக்காக அவர் உண்டாக்கினார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கொலோசியரிலே நாம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் இந்த பூமியிலே உள்ள எல்லாவற்றையும், அது சொல்லுகிறது, சகலமும் ஆண்டவருக்குள்ளே சிருஷ்டிக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள், நித்தியமானவைகள், அனித்தியமானவைகள் எல்லாமே ஆண்டவராலே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இந்த உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே இருக்கிறவர் தான் நம்முடைய தேவன். அவர் அனாதி தேவன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய தேவன் சகலத்தையும் படைத்தவர், சகலத்தையும் ஆளுகை செய்கிறவர், சகலத்தையும் வழி நடத்துகிறவர். ஆகையினாலே அந்த தேவன்தான் மனிதனை உண்டாக்கினார்.
மனிதனை எதற்காக உண்டாக்கினார் என்று சொன்னால், மனிதனை அவருக்காக உண்டாக்கினார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கொரிந்தியரிலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால் 8ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக நமக்கு சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே நம்மை ஆண்டவர் அவருக்காக படைத்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினவர். எல்லாவற்றையும் உண்டாக்கி மனிதனை உண்டாக்கி மனிதனுக்காக அந்த வானமும் பூமியும் சமுத்திரமும் அதில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஆனால் மனிதனை எதற்காக உண்டாக்கினார் என்று சொன்னால், மனிதனை அவருக்காக உண்டாக்கினார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை இந்த உலகத்திலே படைத்த தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், ஏதோ இந்த உலகத்திலே பஞ்சத்தில அப்படி சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம இருக்க இடம் இல்லாமல் அப்படி அலைவதற்காக தேவன் நம்மை உண்டாக்கவில்லை. இந்த உலகத்தை ஆண்டவர் உண்டாக்கினதே மனிதனுக்காகத்தான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் உண்டாக்கி அப்புறம்தான் மனிதனை உண்டாக்கினார். மனிதனை உண்டாக்குவதற்கு முன்பாகவே மனிதனுக்கு காற்று தேவை என்று ஆண்டவருக்கு தெரியும். மனிதனுக்கு உணவு தேவை என்று தெரியும். மனிதனுக்கு ஆரோக்கியம் தேவை என்று சொல்லி தெரியும். ஏனென்றால் மனிதனை அவருடைய சாயலாக உண்டாக்கினார், அவருக்காக உண்டாக்கினார் என்று சொல்லியிருக்கிறது. ஆகினாலே நம்முடைய வாழ்க்கையிலே அன்பானவர்களே, இந்த உலகத்திலே நாம் என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் என்று சொல்லி நாம் கவலைப்படாமல் இந்த உலகம் முழுவதும் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த உலகத்திலே நாம் இப்படி கஷ்டப்படுகிறோம் என்று சொன்னால், நாம் நமக்காக ஆண்டவர் இவ்வளவு பெரிய உலகத்தை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் உண்டாக்கிறார்ங்கிற அறிவு இல்லாததினால்தான் நாம் கவலைப்படுகிறோம். ஆகையினாலே அன்பானவர்களே, இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர், இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர், காணப்படுகிறவைகள் காணப்படாதவைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கின ஆண்டவர் அதையெல்லாம் நாம் ஆண்டு கொள்ளும்படி நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகையினாலே நாம் அவருக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறபடியினால் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இஷ்டத்திற்கு, நம்முடைய விருப்பத்துக்கு, நம்முடைய மனம் போன போக்கெல்லாம் போகும்போதுதான் இந்த உலகத்திலே தேவன் நமக்கு வைத்திருப்பது கிடைப்பதில்லை. நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டுல எல்லா பொருட்களும் இருக்கிறது. எல்லா பொருட்களும் இருந்தாலும் நான் வீட்டுல இருந்தாதான், நான் அப்பா அம்மாவுடைய துணையோடு கூட அவங்களோட இருந்தாதான் நான் அதை அனுபவிக்க முடியும். அது போலத்தான் இன்றைக்கு உலகத்திலே மனிதன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், காணாத ஆட்டை போல வழிதப்பி போய்விட்டான். அதனாலதான் இந்த உலகத்திலே உண்ணவும் உடுக்கவும் ஆரோக்கியம் இல்லாமலும் கஷ்டப்படுகிறான். ஆகினாலே அன்பானவர்களே, நம்மை உண்டாக்கின ஆண்டவர் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் உண்டாக்கிதான் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். ஆகினாலே நாம் அவருக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற அந்த நினைவோடு கூட அவரோடு கூட இணைந்து வாழும்போது இந்த உலகத்திலே சந்தோஷமாய், சமாதானமாய், மகிழ்ச்சியாய் வாழலாம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் தேவரீருடைய கரத்தில் எங்களை நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எப்படிப்பட்டவர் என்கிற அறிவிலே நாங்கள் வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் பார்க்கிறோம். தேவரே, நீர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், வானத்தையும் பூமியையும் படைத்தவர், சமுத்திரத்தை உண்டாக்கினவர், காணப்படுகிறவைகள் காணப்படாதவைகள் எல்லாவற்றையும் படைத்த தேவன். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக இவ்வளவு பெரிய உலகத்தை படைத்து வைத்திருக்கிறீர். நாங்கள் எதற்கும் கவலைப்படாமல் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக உண்டாக்கின இந்த உலகத்திலே சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் வாழ, உம்மோடு இணைந்து வாழ, நாங்கள் உமக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற சிந்தையோடு உம்முடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.